எல்லா விஷயத்து பண்ணதுக்கு ஒரு காரணம் வச்சுக்கோங்க. எனக்கு வந்துட்டு நான் மார்னிங் வாக்கிங் வந்துட்டு கன்ஃபார்மாக வருவேங்க. எதுக்கு அப்படின்னா, மார்னிங் வாக்கிங் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்று வந்து மற்ற நேரம்லாம் நம்ம உடம்பை சூப்பராக பார்த்துக்கிட்டதுக்கு இந்த மார்னிங் வாக்கிங் ரொம்ப உதவும். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி சுச்சுவேஷன் ரொம்ப முக்கியம். எனக்கு காலையிலே எழுந்துச்சி இந்த ஆறை பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் அங்கே ஸ்டடியான படிக்கிறதுக்காக அங்கே வந்து இருக்கேன். இயற்கை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ஆறை பார்க்கறதுக்காக எனக்கு காலையிலே நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது. நைட்டு 12 மணி 1 மணிக்கு படுத்தாலும் சரி, காலையிலே 6 மணிக்கு எழுந்துச்சி இந்த சன்ரைஸு, ஓகே, இந்த ஆறு, இந்த சுச்சுவேஷன், இதை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ளாட்டு நான் தங்கியிருக்கிறது இங்கேருந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ காலையிலே எழுந்திரிச்சி இங்கே எனக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் அந்த ஆறை பார்க்கணும் அப்படின்னு. ஸோ ஒரு விஷயம் பண்ணதுக்கு வந்துட்டு மோட்டிவேஷன்ஸ்க்கு எனக்கு வாக்கிங்கும் ஆச்சு, அட் the same time எனக்கு இந்த ஆறை பார்க்குறதும் ஆச்சு. ஒரு காரணம் பண்ணால் அதுக்கு ஒரு சப்போர்ட் வச்சுக்கோங்க. இதை ஒரு காரணமாக காட்டி நான் முதல்ல எப்போவுமே வாக்கிங் போகணும் வாக்கிங் போகணுன்னா கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி. ஸோ வாக்கிங் போகிறதுக்கு நீங்கள் என்ன வேலை செய்கிறதுக்கோ உங்களை நீங்களே ஒரு காரணம் கொடுங்க. ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒரு அதுக்கு ஒரு ரிவார்டு கொடுங்க. அது நான் வாக்கிங் வர்றதுக்கு இல்லை, எனக்கு காலையிலே இந்த ஆறை பார்க்கணும், இந்த சன்ரைஸ் பார்க்கணும், இந்த சீனரிஸ் பார்க்கணும், அதுக்காக நான் வருவேன். ஓகே, ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு காரணம் பண்ணதுக்கு அதுக்கு ரிவார்டு கொடுங்க. ரிவார்டு கொடுக்காம அது வந்து செய்யாது. ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்குற விஷயம், நான் ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன், எனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் செய்ய முடியல அப்படின்னு இருக்கேங்க. இதில் நான் மட்டும் தப்பிக்கிறது கிடையாது, நானும் அதே லிஸ்ட்டில் வருவேன். ரொம்ப சோம்பேறித்தனம், வேலை பார்க்குறதுக்கு மூடு இல்லாமல் அந்த மாதிரி நேரத்தில் ஒரு விஷயம் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு விட்டுருங்க. எவ்வளவு ஹாப்பியாக இருக்கோ ஹாப்பியாக இருக்கட்டும். அது என்ன சொல்லுவாங்க, சோம்பேறியாக இருக்கணுமா, படுத்து தூங்கணுமா, வேலை பார்க்க பிடிக்கலையா, இருக்கட்டும், அதை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி சோம்பேறித்தனத்தை உருப்படாமல் போகிறத, படுத்து தூங்குறத அப்படி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஏன்னா எதை செஞ்சாலும் முழுமையாக செஞ்சுருக்கேன். இப்போ தூங்கணுமா, அதை வந்துட்டு நல்லா தூங்குங்க. வேலையை பார்க்க பிடிக்கலையா, வேலை பார்க்காதீங்க. எதாவது வீடியோ பார்த்துட்டு கண்ட குப்பை பார்த்துக்கிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணுறீங்களா பண்ணுங்கள், நோ ப்ராப்ளம். ஆனால் அதை வந்து கான்சியஸாக பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், கவனம் ஃபுல்லாக அதில் இருக்கட்டும். எனக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது, நான் உருப்படாத வேலை இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். இப்படி பார்க்கும்போது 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 உங்களுக்கு தெரியும் நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிகிட்டு இருக்கோன்னு. ஒரு தடவை நீங்கள் பொங்கி எழுவீங்க, இதுக்கப்புறம் போடா இனி வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்திரிப்பீங்க. அல்லது நெக்ஸ்ட் டேலேருந்து கண்டிப்பாக நான் வேலையை பார்க்கணும் அப்படின்னு இறங்கிடுவீங்க. ஸோ ஒரு தப்பு பண்ணுனீங்கன்னா, சோம்பேறித்தனம் பண்ணுதீங்க, சரியாக பண்ணலன்னா விட்டுருங்க. அது போக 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 உங்களுக்கு போதும் சாமி, இதுக்கு மேலே சோம்பேறித்தனம் கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க. இப்போ நான்லாம் சொல்லியிருக்கோம்ல, கேம் விளையாடும்போது லீவு போட்டுட்டு 2 நாள் 3 நாள் கேம் விளையாண்டுருக்கேன் ஆஃபீஸ்லேருந்து, ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலை இருக்குது அப்படின்னு. அது உள்ளே நுழைஞ்சி நான் எல்லாத்தையும் அனுபவிச்ச கண்டு நான் வெளியே வந்துட்டேன். ஸோ நீங்கள் ஆனால் கவனமாக இருக்கணும், அதில் மூழ்கி போய் மறந்துடக்கூடாது. கவனமாக இருங்க, அதை விட்டு வெளியே வரலாம். ஸோ ஏதாவது ஒரு காரணம் பண்ணால் ரிவார்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் வேறு ஒரு இடத்துல நான் வந்து ஜிம் போகும்போது என்ன நானே ஒரு அவார்டு வச்சுக்கிட்டேன். ஒரு இடத்துல போய் காஃபி குடிக்கணும், அதுக்காக காலைல எழுந்துச்சி ஜிம் போவேன். ஏன்னா ஜிம்மு போகிறது கஷ்டமாக இருக்கும், காஃபி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அந்த இடத்துல போய்ட்டு. ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு ரிவார்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த விஷயம் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி சோம்பேறித்தனமாக ரொம்ப ஹெல்த்தி ஃபீலிங்காக போயிட்டுருக்கீங்கன்னா போட்டும், ஒரு தடவை உங்களுக்கு ஒரு முடிவு வரும், எஸ் இதுக்கப்புறம் போதும்டா, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே வேண்டாம், இப்போ நான் வந்துட்டு இதை விட்டு வெளியே வருவோம் அப்படின்னு ஒரு தோணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டேயில் கம்ப்ளீட்டாக எவ்வளோ சோம்பேறித்தனம் பண்ணி தூங்குனீங்களோ அதே மாதிரி ஃபுல்லாக வேலை பண்ணுங்கள் நெக்ஸ்ட் டே. அந்த மனசு வந்து சந்தோஷப்பட்டுரும், நீ சோம்பேறியாக இருந்த, இப்போ நீ ஃபுல்லாக வேலை பார்க்க போகிறேன்னு சந்தோஷப்படும். சரியா?